ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் பாரதி. நான் படித்த கதைகளை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு வரேன். அந்த வரிசையில் இப்போ பார்க்க போகிற இந்த கதை தந்திரமான மருமகள். ஒரு பெண் அழுது புரண்டு தன் கஷ்டங்கள் எல்லாம் தீர்த்திட வேண்டி சிவனை நோக்கி விரதம் இருந்து தவமாய் தவம் கிடந்து மெய்வருத்தி நாள்தோறும் பூஜை செய்தாள். அவளது தவத்தால் மனம் இறங்கிய சிவபெருமான் ஒரு நாள் அவன் முன் தோன்றி, மகளே, உனது மன வலிமையை மெச்சி மகிழ்ந்தேன். ஏதாவது ஒரு வரம் கேட்டு பெற்றுக்கொள் என்றார். அப்பனே, எனக்கு ஒரு வரம் மட்டும் போதாது, 3 வரம் வேண்டும் என்று பெண் கெஞ்சினாள். பெண் புத்தி பின் புத்தி, உள்ளுக்குள் நகைத்தார் சிவபெருமான். சரி குழந்தாய், ஒரு கண்டிஷனுடன் உனக்கு 3 வரங்கள் அளிக்கப்படும். கண்டிஷனை ஏற்றுக்கொள்கிறாயா என்று கேட்டார். அவளோ அழகாய் சம்மதித்தாள். பகவான் கண்டிஷனை கூறினார். இதோ பார் மகளே, நீ எது கேட்டாலும் கிடைக்கும். ஆனால் உனக்கு கிடைப்பது போல் உன் மாமியாருக்கு 10 மடங்கு அதிகமாக கிடைத்துவிடும். என்ன சொல்கிறாய்? மிக்க மகிழ்ச்சியுடன் முகம் குளிர சம்மதித்தாள் மருமகள். முதல் வரம், எனக்கு 100 கோடி ரூபாய் வேண்டும். மாமியாருக்கு 1000 கோடி ரூபாய் கிடைத்தது. இரண்டாவது வரம், இந்திய கண்டத்திலேயே மிக அழகிய பெண்ணாக நான் மாற வேண்டும். உலகிலேயே அதீத அழகான பெண்ணாக மாறினார் மாமியார். மூன்றாவது, எனக்கு மைல்டாக ஒரு ஹார்ட் அட்டாக் வேண்டும். மாமியார் இதயம் பிடித்து செத்தாள். சிவபெருமான் மூர்ச்சையானார். யாருக்கிட்ட? இந்த கதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு கதையோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you.